வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சரியான ஜாதக பலனை கணிப்பதற்கு எந்த கட்டத்தை பார்க்க வேண்டும்? இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ராசி கட்டம், நவாம்ச கட்டத்தை வைத்து ஒரு ஜாதகருக்கு எப்படி பலன்களை எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இதுவரைக்கும் நடந்த பல வகுப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் ராசி கட்டத்தை மையப்படுத்தி தான் பல பலன்களை நம்ம எடுக்கிறோம். சில நேரங்களில் இந்த ஜாதக பலன்கள் தவறுகின்ற பொழுது எந்த கட்டத்தை துல்லியமாக வைத்து கணிக்க முடியும்? இந்த நவாம்சத்தையும் ராசி கட்டத்தை தவிர்த்து வேறு எந்த கட்டத்தை பார்த்தா ஒரு ஜாதகருக்கு சரியான பலன்களை கணிக்க முடியும்? அதுதான் இன்னைக்கு தலைப்பு. சரியான பலன்களை ஒரு ஜாதகருக்கு கணிப்பதற்கு ராசி நவாம்ச கட்டத்தை போலவே பாவ கட்டமும் மிகவும் முக்கியமானது. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஜோதிடர்கள் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது இந்த பாவ கட்டத்தை வைத்தும் சில முக்கியமான கணிப்புகளை எடுப்பாங்க. ஆனால் இது அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாருக்கும் தெரிகின்ற வகையில் இதுவரைக்கும் நடந்த பல பதிவுகளில் இந்த பாவ கட்டத்தை வைத்து எப்படி பலன் எடுக்கணும் என்பதை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. சரியான கணிப்புகளுக்கு இந்த பாவ கட்டத்தையும் பார்த்து தான் ஜோதிடர்கள் பலன் எடுப்பாங்க. பாவ கட்டம் என்பது ஒரு கிரகம் எந்த பாவத்தில் சரியாக நிற்கின்றது அப்படிங்கிறத கணிப்பதற்கான விதிதான் இது. இப்போ உதாரணத்துக்கு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் இரண்டாம் இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம கணிச்சிருக்கோம். ஆனால் பாவ கட்டத்தில் அதே கிரகம் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலன்கள் மாறுபடும் இல்லையா? அப்போ அந்த ஜாதகருக்குரிய சரியான பலன்களை கணிப்பதற்கு பாவ கட்டத்தை பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறது, பாவம் என்பது ஸ்தானம், எந்த ஸ்தானத்துல இருக்கா அப்படிங்கிறத சரியாக துல்லியமாக கணிக்க முடியும். பாவ கட்டம் என்றால் என்ன, அதனுடைய கணிப்பு விதிகள் எப்படி அப்படிங்கிறதுக்கான முதல்ல அதனுடைய விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது சூரிய ஒளியானது ஒரு புள்ளியில் வந்து விழும், ஒரு ராசி கட்டத்துல வந்து விழும். அந்த இடம்தான் லக்கண புள்ளி. ஒளிக்கு காரகமான சூரியனே அதனால் ஆத்ம காரகன் அப்படின்னு அழைக்கப்படுகின்றார். அதனால்தான் இந்த ஒளி புள்ளி என்பதை தான் லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்துல கணித்திருக்கின்றார்கள்.
இப்போ ஒரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன டிகிரிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 0லேருந்து 30 டிகிரி வரைக்குமே மேஷ ராசி தான். 31 டிகிரிலேருந்து 60 டிகிரி வரைக்கும் ரிஷப ராசி. இப்படி இந்த 12 ராசி கட்டத்துக்கும் டிகிரிகள்லாம் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி 0ல ஆரம்பித்து 360 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடியதான் ஒரு ராசி கட்டம், இல்லைன்னா ராசி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி இந்த பாவ கட்டத்தை கணிக்கலான்ற விதியை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜாதகருடைய ராசி கட்டம். இவர் ரிஷப ராசியில பிறந்திருக்காரு. லக்கணம் கடக லக்கணம். இந்த ராசி கட்டத்திற்கு எப்படி வந்து பாவ கட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாவ கட்டத்திலும் அதே இடத்துல இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். லக்கணம் வந்து கடக லக்கணமாக தான் இருக்கு. ஆனால் ராகு வந்து சிம்ம ராசியில் இருக்காரு ராசி கட்டத்தில். ஆனால் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு நிற்பது கடக ராசியில் இருக்காரு. கேது வந்து மகர ராசியில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ராகு கேதுகள் வந்து ராசி கட்டத்தில் இருக்கிற மாதிரி பாவ கட்டத்தில் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மகர ராசி, அதே மாதிரி பாவ கட்டத்திலே இருக்கார். அதற்கு அடுத்தபடியாக குரு இருக்கக்கூடியது விருச்சிக ராசி, ரெண்டு கட்டத்திலுமே விருச்சிக ராசியில் தான் இருக்கார். சனி எங்கே இருக்காருன்னு பார்க்கலாம். சனி வந்து துலாம் ராசியில் இருக்கார். ஆனால் பாவ கட்டத்தில் நகர்ந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கின்றார். அடுத்தபடியாக சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடியது இந்த ரிஷப ராசியாகத்தான் இருக்கு. சுக்கிரன் வந்து 12ஆம் இடமான மிதுன ராசியில தான் இருக்காரு. புதனும் அதே மாதிரி தான் இருக்காரு. அப்போ இந்த ராசி கட்டத்திற்கும் பாவ கட்டத்திற்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது மற்றும் சனி இந்த ஜாதகத்தில் மாறுதலாக பாவ கட்டத்தில் இருக்கு. பாவ கட்டத்தில் எப்படி கிரகங்கள் வந்து அமரும் அப்படிங்கிற முறையை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு தேவைப்படுவது லக்கணம் தான் தேவை. லக்கணத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த பாவ கணிதமே எடுக்கப்படுகிறது. ஒரு ஜாதகருக்கு உயிர் புள்ளி என்று அழைக்கப்படுகின்ற லக்கண புள்ளி எந்த ராசி கட்டத்தில் விழுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த ராசி கட்டத்தில் லக்கணம் வந்து கடக ராசி. லக்கண புள்ளி என்ன டிகிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ லக்கண புள்ளி என்பது 116 டிகிரி 35 கலையாக கடக லக்கணத்தில் இவருக்கு லக்கண புள்ளி விழுந்திருக்கு. அப்போது 15 டிகிரி வந்து நம்ம கழிக்கணும், 15 டிகிரி வந்து கூட்டணும். ஏன்னா லக்கண புள்ளியை பாருங்க, மொத்தம் 120 கடக ராசியில இருக்கக்கூடிய டிகிரி. அதாவது 91 டிகிரிலேருந்து 120 டிகிரி வரைக்கும் கடக லக்கணமாக இருக்கும். இந்த ஜாதகருக்கு 116 டிகிரி 35 கலையில் லக்கண புள்ளி என்பது விழுந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான ஒரு டிகிரியில வந்து லக்கண புள்ளி வந்து அமைந்திருக்கு. அப்போ 30 டிகிரிக்குள்ள இருந்தாலும் இந்த மைய புள்ளி அப்படின்னு சொன்னா இதனுடைய ஆரம்ப புள்ளி என்ன, முடிவு புள்ளி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மைய புள்ளி அப்படின்னு சொன்னாலே நடுவில் இருக்கக்கூடிய புள்ளி தானே. அப்ப லக்கண புள்ளி நடு புள்ளி என்றால் இதற்கு ஆரம்ப புள்ளி எந்த இடத்துல ஆரம்பிக்கும், அதனுடைய முடிவு புள்ளி எந்த இடத்துல முடிய போகுது அப்படின்றத நம்ம கணிக்கணும். இந்த லக்கண புள்ளி 116 டிகிரி 35 கலையாக இருக்கிறது. அப்போ லக்கண புள்ளியினுடைய ஆரம்ப புள்ளி என்ன, முடிவு புள்ளி என்ன? 30 டிகிரி தான் ஒரு ராசிக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா 116 டிகிரி 35 கலை, அதை வந்து 15 டிகிரி நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் 101 டிகிரி 35 கலையாக இருக்கும். அடுத்தது 116 டிகிரி 35 கலையை 15 டிகிரி கொண்டு நம்ம கூட்டினோம் என்றால் 131 டிகிரி 35 கலை என்று வந்துவிடும். அப்போ மைய புள்ளி என்னன்னு நமக்கு தெரியும், இதனுடைய ஆரம்ப புள்ளி என்ன, முடிவு புள்ளி என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த பாவ கட்டத்தில் நமக்கு கிடைச்சிருக்கிறது ஆரம்ப புள்ளி வந்து 101 டிகிரி 35 கலை, 131 டிகிரி 35 கலை என்பது முடிவு புள்ளி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ மைய புள்ளி நமக்கு என்னது? லக்கண புள்ளியான 116 டிகிரி 35 கலை என்பது தான் இதனுடைய நடுப்புள்ளி. அப்போ எந்த இடத்துல இந்த நடுப்புள்ளி வருது? அதுக்கு ராசி கட்டத்தை பாருங்க. இதில் வந்து 91 டிகிரிலேருந்து 120 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது கடக ராசியாகத்தான் இருக்கும். அப்போ 116 அப்படிங்கிறது கடக ராசியாகத்தான் இருக்கு பாவ கட்டத்திலும். சில பேருக்கு லக்கணம் கூட பாவ கட்டத்தில் மாறி வந்து விடும். லக்கண சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நெருக்கமான டிகிரியில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது லக்கண சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி பார்க்கின்ற பொழுது லக்கண புள்ளி அடுத்த கட்டத்தில் கூட விழும். முன்னாடி கட்டத்திலோ அல்லது பின்னாடி இருக்கக்கூடிய கட்டத்திலோ வந்து விழக்கூடிய அமைப்பு கூட உண்டு. அப்ப லக்கணமே மாறி விடுகின்ற ஜாதகமும் இருக்கு. இந்த ஜாதகருக்கு கடக ராசியாகவே லக்கணமும் அமைந்திருக்கு. எப்படி ராசி கட்டத்திலேயோ கடக லக்கணம் இருக்கோ இதுலேயும் அதே மாதிரி பாவ கட்டத்திலும் கடக லக்கணமாகவே இந்த ஜாதகருக்கு அமைந்து விட்டது. ஆனால் இதனுடைய ஆரம்ப புள்ளி 101 டிகிரி 131 அப்படிங்கிறது இந்த கடக ராசியினுடைய முடிவு புள்ளியாக இந்த பாவ
கடக ராசியினுடைய அந்த முடிவு புள்ளியிலேருந்து 30 டிகிரி 30 டிகிரியாக ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் என்ன டிகிரி வருதுன்னு நம்ம கணிக்கணும்.
மீன ராசிக்கு நம்ம கணிக்கின்ற பொழுது கடைசியாக 371 டிகிரி 35 கலை என்பது வருகிறது. ஒரு ராசி சக்கரத்துக்கே 360 டிகிரி தான் வந்து கடைசி டிகிரியாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம கணிச்சது 371 டிகிரி 35 கலை என்பது வருகிறது. அப்போது எந்த டிகிரி வந்து நமக்கு முதல் டிகிரியாக மேஷ ராசியில் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்கணும். அப்போ முதல் டிகிரிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி வராது, 371 டிகிரி வந்துருச்சு. அப்படின்னா அதிகபட்சமாக இருக்குது. இது எப்படி கணித்து பார்க்கணும். இப்போது 341 டிகிரி 35 கலை என்பது கும்ப ராசிக்கு வந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக 371 டிகிரி வந்து மீன ராசிக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த டிகிரியிலிருந்து நம்ம 360 டிகிரியை நம்ம வந்து கழிக்கணும். அப்படி கழிக்கின்ற போது 11 டிகிரி 35 கலை என்பது வரும். அப்போ அதுலேருந்து 30 டிகிரி நம்ம கூட்டணும் அப்படின்னு சொன்னால் 41 டிகிரி 35 கலை வரும். அதற்கு அடுத்ததாக 30 டிகிரி நம்ம கூட்டினோம்னா 71 டிகிரி 35 கலையாக வரும். இப்படி இந்த ராசி கட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளி 11 டிகிரியாக வைத்து நம்ம வந்து கணக்கு செய்கின்ற பொழுது தான் கரெக்டாக நமக்கு 360 டிகிரியே வரும். இப்படி ராசி கட்டத்தை நம்ம வந்து இந்த பாவ சக்கரத்தில் நம்ம கணிச்சிட்டோம். அடுத்தபடியாக இதில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் நம்ம சரியாக அதே இடத்துல போடணும் இல்லையா, அதை எப்படி கணிக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம்.
இப்போ சூரியனுடைய டிகிரி பார்த்தீங்கன்னா 49 டிகிரி 32 கலையாக இருக்குது. இப்போ பாவ சக்கரத்தில் எந்த இடத்துல 49 டிகிரி வந்து விழும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் 41 டிகிரி ஆரம்பித்து 71 டிகிரியில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த இடத்தில் தான் சூரியன் வந்து இருப்பார்.
ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பாவ கட்டத்தில் மாறி இருக்கக்கூடிய கிரகமாக சனி இருக்கார் இந்த ஜாதகத்தில். சனியினுடைய டிகிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா 183 டிகிரி 21 கலையாக இருக்கு. அப்போ பாவ சக்கரத்தில் எந்த இடத்துல இந்த புள்ளி ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். 183 டிகிரி. அப்போ கன்னி ராசியினுடைய ஆரம்ப புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா 161 டிகிரி 35 கலை, 191 டிகிரி 35 கலை என்பது முடிவு புள்ளியாக இருக்கு கன்னி ராசிக்கு. அப்போ சனி நிற்கக்கூடிய வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஏன்னா 183 டிகிரி அப்படிங்கிறது கன்னி ராசிக்குள்ளே தான் இந்த டிகிரி வந்து விழுகிறது. இப்படி ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களுடைய டிகிரி படி பாவ கட்டத்திலும் அந்த கிரகங்களை வந்து நம்ம சரியாக பூர்த்தி வைக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு இந்த பாவ கட்டத்தில் எப்படி நம்ம கிரகங்களை வரிசைப்படுத்தி அடுக்கி வைக்கணும் டிகிரி பார்த்து அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், சில கிரகங்கள் பாவ கட்டத்தில் மாறி அமரும், லக்கணமே மாறி அமருகின்ற ஜாதகம் கூட இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ இதனுடைய விதிகள் என்னன்னு பார்க்கலாம். ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, பகை நீசம் என்ற பல வகையில் அதனுடைய பலம் பலவீனத்தை அறிய நம்ம ராசி கட்டத்தை பயன்படுத்துவோம். பாவக்கட்டம் என்பது என்ன தெரியுமா? பாவம் என்றாலே ஸ்தானம். அப்போ ஒரு கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, எந்த இடத்துல இருந்து அது வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பலத்தை அறியணும் அப்படின்னு சொன்னா ராசி கட்டத்தை பார்க்கணும். ஆனால் அது எந்த இடத்துல இருந்து வேலை செய்ய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பார்க்க வேண்டியது பாவக்கட்டம் தான். இப்போ இந்த ஜாதகத்தில் மாறி இருக்கக்கூடியது சனி பகவான். இந்த சனி நிற்கக்கூடிய வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் அவர் இருக்கக்கூடிய வீடு துலாம் ராசியில் இருக்காரு. உச்ச நிலையில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கின்றார். அப்போ உச்ச சனி, சனியினுடைய பலம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவர் எந்த இடத்துல இருந்து வேலை செய்ய போறாரு? மூன்றாவது இடமான, அதாவது லக்கணத்திற்கு மூன்றாம் இடம் என்பது கன்னி ராசி. பாவக்கட்டத்திலும் அதே லக்கணம் தான் அமைஞ்சிருக்கு, கடகராசி. அப்ப கடக லக்கணத்திற்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியில் இருந்து சனி தன்னுடைய வேலைகளை பார்க்க போகின்றார். துலாம் ராசி கட்டத்தில் இருந்து சனி வேலை செய்கின்ற பொழுது உச்சமான பலன்களை அந்த ஜாதகருக்கு தருவார். அதே கன்னி ராசியில் வந்து சனி அமருகின்ற பொழுது சனியினுடைய பலம் என்பது குறைகிறது. அப்ப தொழில் ஸ்தானம் இந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு ஜாதகத்துல 6, 8, 12 என்பது துர்ஸ்தானங்கள் என்றால் மூன்றாம் இடம் என்பது ஒரு 50% துர்ஸ்தானமாக செயல்படும். அப்ப ஏதோ ஒரு வகையில் மறைவு ஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சனி நிற்கின்றார் என்பதால் இந்த ஜாதகருக்கு தொழில் ஒரு தடுமாற்றம் என்பது இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கு. இப்படி பாவ சக்கரத்தை பார்க்கும்போது தான் எந்த ஸ்தானத்திலேருந்து ஒரு கிரகம் வேலை செய்யுது அப்படிங்கிற துல்லியமான ஒரு கணிதத்தை உங்களால் எடுக்க முடியும். பாவக்கட்டம் என்பது ஒரு கிரகத்தினுடைய உண்மையான இடம் என்ன அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய இடம்தான் பாவக்கட்டம். இந்த பாவக்கட்டத்தில் தான் எந்த கிரகங்கள்லாம் அந்த வக்கர கதியில் இருக்கோ, இல்லை ஒரு கிரகம் வந்து ஒரு டிகிரி, அதாவது ஒரு ஜாதகத்தில் நுழைவு டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ராசி கட்டத்தில் நுழையும் போது இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஸ்தானம் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில் கூட அந்த கிரகம் அமரும். அப்போ பாவ சக்கரம் பார்க்கும்போது தான் எந்த ஸ்தானத்தில் இது பலமாக அமர்ந்திருக்கு, வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமாக தசா நடக்கின்ற பொழுது, ஒரு தசா நடக்குது, தசா புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் எப்படி வேலை செய்யும் என்பதை கணிப்பதற்கும் பாவ சக்கரம் மிக முக்கியம்.
தசாவை கணிப்பதற்கு பாவ கட்டம் பார்க்க வேண்டும். ஜோசியங்க அதை பார்ப்பாங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஜாதகத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கு, அது வலுவான நிலையில இருக்கு ராசி கட்டத்துல, அதனால தசா ரொம்ப நல்லா இருக்கு நமக்கு அப்படின்னு நம்ம கணிச்சிடலாம். ஆனால் உண்மையான நிலை என்ன என்பதை காட்டக்கூடிய பாவ சக்கரம் பார்க்கின்ற பொழுதுதான் அந்த கிரகம் ஆட்சி பெற்று தான் இந்த ஜாதகத்துல இந்த ஸ்தானத்துல இருந்து வேலை செய்ய போகுதா, இல்லை அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்தானத்துல இருந்து வேலை செய்ய போகுதான்னு சொல்லி கணிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு சுக்கிர தசா நடக்குது. சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஜாதகராக இருக்காரு. அப்ப ஆட்சி பெற்ற சுக்கிரன் வந்து தசா நடத்துறதுனால நல்ல தன வருவாய் இருக்கும், திருமண காலம், எல்லா யோகங்களும் அவருக்கு சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி கணிப்பு எடுக்கலாம். ஆனால் பாவ சக்கரத்தை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை சுக்கிரன் நகர்ந்து கன்னி ராசியில் வந்து விழுகின்ற பாவ சக்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா அப்போ அந்த சுக்கிரனுடைய நிலை என்ன? சுக்கிரன் வந்து நீசம் பெற்ற நிலையில் கன்னி ராசியில் வந்து அமருவார். அப்போ அந்த ஜாதகருக்கு இந்த சுக்கிர தசா என்பது ரொம்ப சிறப்பான பலனை தராது அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான நிலை. இப்படி ஒரு ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த தசாவை நடத்துது, தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டம் அந்த ஜாதகருக்கு எப்படி வேலை செய்யும் என்பதை காட்டக்கூடியதான் பாவகட்டம். அப்ப பாவகட்டம் என்பது ரொம்ப முக்கியம். ராசி கட்டத்தை மட்டும் வைத்து கொண்டு நம்ம எல்லா பலன்களையும் எடுக்கக்கூடாது. பாவகட்டத்திலும் எந்த ஸ்தானத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு, அதனுடைய இடம் என்ன என்பதையும் நீங்க கணிக்கணும். இன்னைக்கு வகுப்புல துல்லியமான ஒரு ஜாதகத்தை எப்படி கணிக்கணும், அதற்கான ஒரு கட்டம் என்னன்றதை நீங்க நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கட்டத்தை எப்படி நம்ம போட்டு பார்க்கணுன்றதுக்கான விதிகளையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தையோ இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தையோ போட்டு பார்த்து ஒரு கிரகம் எந்த ஸ்தானத்திலேருந்து ஜாதகருக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் கணித்து பாருங்கள். அப்போ அதனுடைய உண்மையான நிலை என்ன அப்படிங்கிற கணிதம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.